ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். பஞ்ச அங்கங்களிலே பஞ்சாங்கத்தில் இடம்பெற்றிருப்பது பஞ்ச அங்கங்கள். அவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாள், நட்சத்திரம், திதி, கரணம், நாமயோகம், இவை ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதைத்தான் பஞ்சாங்கம் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு சுப நன்னாள் குறிக்க வேண்டும், திருமண தேதி குறிக்க வேண்டும், புதுமனை புகு விழா குறிக்க வேண்டும், ஒரு பெயர் சூட்டு விழா நாமகரணம் செய்ய வேண்டும், பூப்புனித நீராட்டு விழா என்றைக்கு செய்வது, ஒரு பிறந்த நாள் என்னைக்கு எப்படி கொண்டாடலாம் அப்படிங்கிறத ஜோசியர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா உடனே அவர் பஞ்சாங்கத்தை தூக்கி அதற்குரிய நாளை குறித்து கொடுப்பார். அப்போ பஞ்ச அங்கங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பிட்டிருப்பார்கள். அதை போலவே இருபத்தி ஏழு நாம யோகங்களையும் குறிப்பிட்டிருப்பார்கள். அது என்னங்க நாம யோகம், இருபத்தி ஏழு நாம யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி அசுபதி முதல் ரேவதி முடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அதை போலவே விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி முடிய இருபத்தி ஏழு நாம யோகங்களும் இருக்கின்றன. இந்த நாம யோகத்தில் ஏழு நாம யோகங்களை நாம் பார்த்தாகிவிட்டது. சுகர்மம் அப்படிங்கிற நாமயோகம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் நாமயோகம் திருதி நாமயோகம். இந்த திருதி நாமயோகம் ஒரு மத்திம நாமயோகம். இருபத்தி ஏழு நாமயோகங்களை சுப நாமயோகம், மத்திம நாமயோகம், அதம நாமயோகம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. சுபநாம யோகத்தில் காரியங்களை சுபகாரியங்களை செய்யலாம். மத்திம நாம யோகத்தில் ஒரு சில காரியங்களை செய்யலாம், ஒரு சில காரியங்களை தவிர்க்கலாம். அதம நாம யோகத்தில் முற்றிலுமாக சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த திருதி நாம யோகம் என்பது ஒரு மத்திம நாம யோகம். இந்த திருதி நாம யோகத்தின் யோகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான்.
சுவாதி நட்சத்திர காலில் இருந்தால் அவர் யோகத்தை செய்து விடுவார். அவயோகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பரணி நட்சத்திர காலில் இருந்தால் யோகத்தை கொடுப்பதை தடுத்து நிறுத்தி விடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த ராகு பகவான் மூணு ஆறு பதினொன்னில் நல்ல நிலைமையில் சுவர்களால் பார்க்கப்பட்டு உச்சம் பெற்றிருந்தாலோ நட்பு ஸ்தானத்தில் இருந்தாலோ இந்த திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுப்பதில் தவறமாட்டார். இதைத்தான் சொல்லி இருப்பார்கள் போலும், ராகுவை போல் கொடுப்பான் இல்லை. அமேட நண்டு சுறா இருதுகண்ணி இவனை இவ இந்த ஐந்து இடத்தில் கரும்பாம்பு ராகு இருந்தால் இவ்வுலகிதனில் பூமேடை அமைத்து ராஜயோகம் வாழ்வார் அப்படின்னு இருக்காங்க. அப்போ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய ஐந்து இடத்துல ராகு நல்ல நிலைமையில குருவால் பார்க்கப்பட்டோ சுபர்களால் பார்க்கப்பட்டு இருந்தால் யோகத்தை அள்ளி தட்டிடுவார்ல. அதுவும் திருதிநாம யோகத்தில் பிறந்து ராகு பகவான் பலம் பெற்றுவிட்டால் யோகமோ யோகம் அப்படின்னே சொல்லிடலாம். மாறாக திருதிநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் வலுப்பெற்று விட்டால், ஆட்சி பெற்றிருந்தாலோ பரணி நட்சத்திர காலில் இருந்தாலோ அஞ்சு ஒம்பது ஏழு அஞ்சு ஒம்போதில் இருந்தாலோ யோகங்களை தருவதில் சற்று பின்தங்கி விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து மீனத்தில் போய் உச்சமாக இருந்துட்டாருன்னு வைங்க, யோகத்தை பங்கப்படுத்தி விடுவார், யோகத்தை கட்டுப்படுத்தி விடுவார் அப்படின்னே சொல்லிடுவான். இந்த இருபது வருடம் சுக்கிர தசை நடக்கும்னா அவரை வந்துட்டு படாத பாடுபடுத்தி விடுவார். ராகு பக்குவப்படுத்துவார், சுக்கிர பகவான் படாத பாடுபடுத்தி எடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். உங்கள் பெயரில் தொழில் தொடங்க சுக்கிர பகவான் வலுத்திருந்தால் தொழில் தொடங்கக்கூடாது. அடுத்தபடியாக நீங்கள் சுக்கிர பகவான் வலுப்பட்டு இருந்தால் திரை மறைவில் இருந்துதான் காய நகர்த்தணும், தொழில் செய்யணும். உங்கள் அம்மா பேர், மனைவி பேர், மக மகன் பேரில் செய்யலாம். ஆட்சி செய்தால் நன்றாக, தொழில் செய்தால் நன்றாக இருக்கும். உதாரணத்துக்கு சொன்னோம்னா இங்கே மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மன் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் இருக்குது. நடிகர் புரோட்டா சூரியனுடையது. அவர் அவர் பேர்லையே வச்சுருக்காரு, அம்மன்கிற பொதுவான பேரில் வச்சுருக்கிறார். மதுரையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கடை இருக்குது. எல்லா கடமையும் அமோகமாக ஓடுது. நல்லபடியாக இருக்கட்டும், நன்றாக இருக்கட்டும். பண வரவை கொடுக்கக்கூடிய நாமயோகம் திருதி நாமயோகம். அது உங்கள் பேரில் செய்யக்கூடாது, வேறு யாரேனும் பேரில் செய்தால் தொழிலில் வரவுகளை, வருமானத்தை பெறலாம்.
லக்னத்தில், அது எந்த லக்னமாக இருக்கட்டும், திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் பண வரவை கொடுப்பார். கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பிடுங்கிக்கிடுவார். அந்த பணத்தை அனுபவிப்பதற்கான பலனை சுக்கிரன் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் சுக்கிரன் திருதி நாம யோகத்திற்கு அவயோகியாக வந்து விடுகிறாரே. பெரும்பாலும் இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய நிறுவனங்களில் கேஷியராக இருப்பாங்க, காசாளராக. பணத்தை கட்டுக்கட்டாக வாங்கி போடுவாங்க. ஆனால் அந்த பணத்தை அனுபவிக்கணுமோ, அனுபவிக்க முடியுமோ? ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு கேஷியராக இருந்தால், ஒரு மின்துறையில் இருந்தால் பணத்தை நாமெல்லாம் போய் கட்டுவோம். மின்சார ரசீதுக்கு அந்த க இதை ரசீதை காமிச்சு ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் கட்டுவோம். அவருக்கு அவர் அப்படியே ஆயிரக்கணக்கில் எண்ணி போடுவார், லட்சக்கணக்கில் எண்ணி போடுவார். ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் அங்கே போய் அவர் கார்பரேஷனில் போய் கட்டி ஆகணும். அந்த பணத்தை அனுபவிக்க முடியுமோ? காசை கண்ணால் பார்க்கலாம். அந்த பத்து மணிலேருந்து பத்து மணிக்கு ஆஃபீஸ் திறந்தாங்கன்னா பத்து மணிலேருந்து ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் ஒரு கையில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கும், லட்சுமி இருப்பாள். அதற்கு பிறகு அங்கே போய் ஒரு கட்டா கட்டி ஆகணும். ஐநூறுரூவா ஆயிரரூவா குறைஞ்சாலும் கையிலேருந்து போட்டு தான் கட்டணும். எப்படி பார்த்தாலும் சில்லறை தட்டுப்பாடுகள் இருப்பதால் ஒரு சில நாள் கூட இருக்கும், ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா. ஒரு சில நாள் ஐம்பது ரூபா, நூறுரூவா குறையும். அதையும் போட்டு இவர் கட்டத்தான் செய்ய வேண்டும். ஆக சுக்கிர பகவான் பணத்தை கண்ணில் காமிப்பார், அதை அனுபவிக்க முடியாது. இதை போலத்தான் தொழில் செய்பவர்களுக்கும் பணம் வந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் அதை அவர் அனுபவிக்க முடியாது. சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், ஒரு இனிப்பு சாப்பிட முடியாது, ஒரு பெரிய ஹோட்டலில் போய் நல்லது பொல்லது சாப்பிட முடியாது, ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் விசேஷ வீட்டுக்கு போனாலும் சாப்பிட முடியாது. இனிப்பெல்லாம் பார்க்கலாம் கண்ணால், அதே மாதிரி பணத்தை கண்ணால் பார்த்துக்கலாம், அனுபவிக்க முடியாது சுக்கிரன் வலுப்பட்டிருந்தால். இதற்கு மாறாக ராகு வலுப்பட்டிருந்தால் அவர் எங்கே வேணாலும் போகலாம், எதை வேணாலும் செய்யலாம், பணம் வர வந்துக்கிட்டே இருக்கும், அந்த பணத்தை அனுபவிப்பார். அதாவது ராகு என்று சொல்லக்கூடியவர் கொடுக்கக்கூடியவர். சுபானு என்ற அரக்கன் தலை வெட்டப்பட்டு ராகு கேதுக்களாக மாறினார்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா கிரக வரிசையில் ஏழு கிரகங்கள் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கிரகங்கள் தான் இருந்தார்கள். இந்த ராவணனின் பரிபாலனத்திற்கு பின்னால் தான் ஒன்பது கிரகங்கள் ராகுவும் கேதுவும் கிரக வரிசையிலே சேர்க்கப்பட்டார்கள். பாற்கடல் கடைகிறார்கள். மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் இவர் பெருமாள் வந்து கூர்ம அவதாரம் எடுத்து கீழே போய் ஆம அவதாரம் எடுத்து ஆமை மாதிரி உட்காந்துக்கிறார். ஆமை வந்து எவ்வளோ ஓடு வந்து எவ்வளோ வெயிட்டையும் தாங்கும். அந்த மந்தார மலையை மத்தாக வைத்து கடைகிறார்கள். பாற்கடலில் இருந்து முதலில் ஆலகால விஷம் வருகிறது. அந்த விஷத்தை சிவன் சாப்பிடுகிறார். பார்வதி தேவி பார்த்து என்னடா நம்ம வீட்டுக்காரர் விஷத்தை சாப்பிட்டாருன்னு தொண்டைக்குழியை பிடிச்சிக்கிறாங்க.
ஆக அதனால் தான் அந்த இடத்துல நீளமாக விஷம் தங்கிறது. நீலகண்டன், திருநீலகண்டன் சிவனுக்கு பெயர் வந்துச்சு. இந்த ஆலகால விஷம் வந்ததுக்கப்புறம் அந்த பாற்கடலிலிருந்து கற்பக விநாயகர், காமதேனு, வலம்புரி சங்கு, விருட்சம் எல்லாமே வருது. கற்பக விருட்சம், காமதேனு அப்படி நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அதில் கடைசியில் அமுதம் என்ற கலசம் வருகிறது. அந்த அமுத கலச கலசத்தை பங்கிட்டு கொடு கொடுப்பதற்காக பெருமாள் மோகினி அவதாரத்திலே வருகிறார். இந்த பக்கம் தேவர்களும் மறுபுறம் அசுரர்களும் வரிசையாக நின்று கொண்டிருக்கிறார்கள். மோகினி அவதாரம் எடுத்த பெருமாள் தேவர்களுக்கு அமுதத்தை பங்கிட்டு கரண்டியில் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. அமுதமும் தீர்ற நிலைமையில், காலியாகும் நிலைமையில் இருக்கிறது. இதை சுபானு என்ற அரக்கன் பார்த்துவிட்டு, நம்மளும் சேர்ந்தானே கடைஞ்சோம், நம்மளுக்கு இல்லாமல் போயிருமோன்னு தேவர்கள் அவதாரம் எடுத்து தேவர்களின் வரிசையில் நின்று கொண்டார்கள். அப்போ வந்துட்டு சூரியனும் சந்திரர்களும் இந்த சுபானு என்ற அரக்கனை காட்டி கொடுத்துட்றாங்க. இவன் அரக்கன், இவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. ஆனால் அதுக்குள்ளே வந்து இந்த மோகினி என்ற அவதாரம் எடுத்த பெருமாள் அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த அமுதத்தை சாப்பிட்டதால் சாகாவரம் பெற்று விடுகிறார்கள் சுபானு என்ற அரக்கன். உடனே மோகினிக்கு கோபம் வந்து அந்த கரண்டியை வச்சு அந்த சுபானு என்ற தேவர்கள் உருவில் இருக்கும் அரக்கனை தலையில் தட்டுறாங்க. அப்போ அந்த சுபானு என்ற அரக்கன் ரெண்டு துண்டாக போய் விழுகிறான். ஒரு துண்டு தலை பாம்பாகவும் உடல் வேறாகவும் இருக்கிறது. அமுதத்தை உண்ட காரணத்தினால் தலை ராகுவாக இருந்து மனித உடலில் இருப்பவள் ராகுவாகவும், பாம்பு உடலும் மனித, அதாவது மனித தலையும் பாம்பு உடலும் ராகு, பாம்பு உடலும் மனித உடம்பும் இருப்பவர் கேது பகவான் என்று பெயரிட்டு அழைக்கலாயிற்று. ஆக ராவணனின் பரிபாலனத்திற்கு பின்பு கிரக வரிசையிலே ராகு கேதுக்களாக மாறி இவர்கள் சாயா கிரகங்கள் என்று பெயர் பெற்றார்கள். மற்ற கிரகம் பூரா கிளாக் வைஸில் சுற்றும். இந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக்கில் எதிர்மறை வரிசையில் திசையில் சுற்றுவாங்க. ஆக இந்த ராகு என்று சொல்லக்கூடியவர் கொடுக்கக்கூடியவராகவே இருக்கிறார். கேது என்று கொடுக்க சொல்லக்கூடியவர் ஞானகராக, ஞானத்தை கொடுப்பவர் கேது, மோட்சத்தை கொடுப்பவர் ராகு. ஆக இந்த ராகு திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். அதுவும் தனது சுயகாலில் சுவாதி நட்சத்திரத்தில் நின்று விட்டால் யோகமோ யோகம் என்று சொல்லிவிடலாம். ஆக இந்த காஷ் கேஷியராக இருக்கிறவங்க காசை பார்க்கலாம், நாலு மணி அஞ்சு மணிக்குள்ளே கொண்டு கட்டிடணும், இல்லைன்னா இவங்க பேர் அவ பேர் வந்து விடும். ஆக இந்த சுக்கராச்சாரியார் நல்லபடியாக இருந்துட்டாலும் காசை பார்க்கலாம், அனுபவிக்க முடியாது. ராகு உச்சம் பெற்றாலும் மூணு ஆறு பதினொன்னில் இருந்தாலும், லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் இருந்தாலும் லாபத்தை அள்ளி கொடுத்து விடுவார். திருதிநாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு இவர்கள் மிகவும் யோகசாலிகள் அப்படின்னே சொல்லிடலாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு வடமாலை நூற்றி எட்டு வடமாலை உளுந்த வடமாலை சாத்தினால் மேற்கொண்டு அதிர்ஷ்டங்களை பெறலாம். படிக்கும் குழந்தைகளுக்கு படிப்பதற்கான உபகரணங்களை, நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், ஒரு பணம் கட்டுறது, இந்த மாதிரியான செயல்களை செய்து வந்தால் திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள், யோகத்தை பெறுவார்கள். யோககாரகன் ராகு அல்லவா, யோகத்தை அள்ளித்தானே கொடுப்பார். அதுவும் யோகா யோகியாக வந்துவிட்டால் திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை அல்லவா செய்து விடுவார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை அப்படின்னு இருக்காங்க. ஆக திருதி நாம யோகத்தில் பிறந்தவர்கள் மத்தியம நாம யோகத்தில் பிறந்தாலும் ஒரு யோகசாலிகள். ஒரு சில்வர் ஸ்பூனில் தான் இவங்கெல்லாம் வாழ்க்கையை நடத்துவாங்க. கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன நினச்சிங்களோ அது கண்டிப்பாக நியாயமான கோரிக்கைகள் கிடைச்சி வாழ்க்கையில் வசந்தத்தை பெறுவார்கள், வசதியை பெறுவார்கள் மற்றும் மன அமைதியை பெறுவார்கள். சமுதாயத்தில் நற்பெயர் பெறுவார்கள். நல்ல தான தர்மங்களை செய்பவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதுவரையில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்தோரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.